ஓம் சரவண பவ குருவாய் அறுவாய் உலதாய் இலதாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் பேசுறேன் இந்த பதிவு ஜனவரி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் அனைவருக்கும் என் உலகம் கணிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்க வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சஞ்சாரங்களையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது நம்மளுக்கு பயிற்சி ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விருச்சகத்தில் இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரே இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்திற்கு சென்று அமருகிறார் இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று அடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க ராகுபகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பாத்தீங்கன்னா தனுசுல வந்து உயர்தயம் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காண இருக்கிறோம் இந்த ஜனவரி மாதம் வருடத்தின் ஆரம்ப மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப நல்ல மாதம் நிறைய ராசி பலன்கள் வந்து அஷ்டமசனி வரப்போகுது சிம்மம் வந்து கவனமா இருக்கணும்னு ரொம்ப பயந்து போயிருக்கிறவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அச்சம் என்னைக்குமே வேண்டாம் நான் சொன்னது தான் ஐ கேன் டூ இட் உங்களால் எதுவுமே முடியும் ஐ எம் த பெஸ்ட் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள் தான் வருடத்தின் ஆரம்பமே உங்களுக்கான மாதம் இனிமேல் எந்த மாதிரியான கடினமான வந்தாலும் அதை வந்து தாங்கி நின்று கர்ஜனை தோரணையுடன் கடந்து வரும் சிம்மம் அப்படின்னு சொல்லலாம் அருமையான கிரக நகர்வுகள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கெரியர் தான் கெரியர் ரொம்ப சிறப்பாக இருக்கு ஏழாம் இடத்தில் சனி சுக்கரனுடைய சேர்க்கை ரொம்ப அழகா இது வரைக்கும் வந்து என்னடா அப்படின்னு ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருந்தவங்க கூட இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னு வந்து ஒரு சாதிக்கக்கூடிய மனநிலை நான் சொல்லுவேன் இல்லையா இந்த பொன்மொழிகளை வந்து காலைல எழுந்தவொன்னே பெட்டை விட்டு எழுந்தவொன்னே சொல்லுங்கள் இன்னும் வஜிராசனத்தில் உட்காந்து சொன்னீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி தோப்பு கர்ணமும் போட சொல்லியிருப்பேன் தோப்பு கர்ணம் போட முடியாதுமா எங்களால் ரொம்ப ஒரு நீட் பெயின்னு லெக் பெயின்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சேரில் அப்படியே உட்காருங்க கண்ணை மூடுங்க அந்த தோப்பு கரணம் போடுற மாதிரியே நீங்கள் நினைவால் வந்து ஃபுல்லாக வந்து போது அந்த தோப்பு கரணம் போட்ட பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சோம் நாக்கு மட்டும் மேலன்னையும் நோக்கி இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு அருமையான ஒரு பிளானட்ரி போர்ஷன் தொழிலில் எல்லா விதமான மாற்றங்களையும் எடுத்துக்கலாம் தொழிலை மாற்ற போகிறேன் பிஸ்னஸில் வந்து நல்லா ஒரு ஸ்டெப்பு அடுத்த மூவை நான் வந்து எதிர்கொள்ள போகிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான நகர்வுகள் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் நல்ல வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி நிறைவு பண்ணிடலாம் குழந்தைகள் தேவைகளை பூர்த்தி செய்யலாம் குழந்தைகளுக்கு என்னென்ன வந்து நம்ம தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் அந்த கவலைகள்லாம் கொஞ்சம் மாறும் அதற்கான ஒரு மூவான் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக தொழிலில் ஊதிய உயிருடன் உபயோக உயர்வு மிச்சம் உண்டு பனிஃபோ தாராளமா இருக்கிறதுனால கடன் அடையும் எதிரிகளை நம்ம கண்டுகொள்ளலாம் அவங்க கேத்தா மாதிரி நம்ம கடந்து வந்துடலாம் பக்குவமா அதே போல் வெளியூர் வேலைவாய்ப்பு பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்குவது இல்லை வெளிநாட்டில் ஒரு பிஆர் கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான முடிவுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இல்லை நம்ம வந்து ஒரு சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பேசி முடித்தாலும் அதுக்கும் வந்து ஒரு ஆட்டாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு மாத வந்து உங்களுக்கு நம்ம ஒன்று தசாபதிலாம் சிறப்பாக இருந்தால் சீக்கிரம் அதை சுப பேச்சுவார்த்தைகள் முடிச்சிடுவீங்க இல்லைன்னா ஏதாவது வந்து கொஞ்சம் இழுபடியாக ஒரு சில தசாபதிகள் ஒரு சிறப்புனால் கொஞ்சம் அதுலேயும் வந்து கொஞ்சம் ஒரு தடை தாமதங்கள் இருக்கும் அதைய லாபமாக வந்து நம்ம கடந்து வந்துடலாம் இந்த காலகட்டம் வயதில் வந்து கொஞ்சம் நாங்கள் அறுபது வயதை கடந்துருக்குறோன்றவங்க டெய்லியும் ரொட்டீன் லைஃப் சிறப்பாக போனாலே பெரிய விஷயம்னு கடந்து வந்துடுங்க எதிர்பார்ப்புகள் வைத்து கொள்ளாதீங்க பெண்களுக்கு இந்த காலகட்டம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இது ரொம்ப முக்கியம் ரொம்ப வந்து நம்ம உழைக்கிறோம் எல்லாருமேலேயும் கேரிமையாக இருக்கிறோம் நம்மளுக்கான அங்கீகாரம் நம்ம குடும்பத்திலேயே கிடைக்கல சிம்மம் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க பெண்களுக்கு தான் சொல்கிறேன் சிம்மராசில பெண்களாக பிறந்துட்டோம் சிம்மலகணத்துல பெ பெண்களாக பிறந்துட்டோம்னா அந்த குடும்பத்தை தாங்கி இழுத்து செல்லக்கூடிய பெரிய இன்ஜினியர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிடலாம் என்னதான் கணவர் வந்து நாட்டுக்கே ராஜானாலும் நீங்கள் தான் வீட்டுக்கு ராணி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே தெரியும் சிம்மத்தில் இருந்தவங்களாம் எப்படி நம்ம செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா சிங்கம் தான் நாட்டுக்கு போகும் சிம்பிளான லாஜிக் இது அதனால் இந்த காலகட்டம் நிறைய இடைவெளிபாடு வச்சுக்கோங்க டிவைன் எனர்ஜியோட ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கு ஆரம்பத்திலேயே நம்மளுடைய ராசி அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பார் அதற்கப்பறம் ஆறாம் இடம் என்று இருக்கக்கூடிய உபஜயஸ்தானத்துக்கும் போய் அமர்ந்துருவார் அரசு துறை உத்தியோகமாக இருந்தாலும் இல்லை தனியார் துறையில் பார்க்குறதுனாலும் உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வுக்கூடிய ஒரு இடமாற்றங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அடுத்து வரக்கூடிய சனிக்கு வந்து நீங்கள் குடும்பத்திலேருந்து ஒரு எட்டு தள்ளி இருப்பதும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அது குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் மாணவர்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுறோம் ஒரு நீட் எழுதுகிறோம் ஒரு நேராக எழுதுகிறோம் இல்லை நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு வந்து நாங்கள் முயற்சிக்கணும் இல்லை ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறை எடுக்கணும் அப்படின்னு எந்த துறைக்கு நீங்கள் போகணுன்னாலும் அதற்கான வழிகளை வந்து இந்த காலகட்டம் தாராளமாக நீங்கள் எடுத்து அந்த வழியில் பயணிப்பதற்கு ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கவலை வேண்டாம் அஷ்டம சனி வந்தாலும் அதை அதிர்ஷ்டகரமான சனியாக மாற்றிக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கேன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் ஒன் ஹவர் நடந்துருங்க அவங்களுக்கான யோகா மெடிடேஷன் ஒரு இறைவனுடைய திருநாமத்தை சதா சர்வகாலமும் உச்சரிங்க உடம்பு எல்லாம் ரொம்ப சரியாகல எங்களுக்கு வந்து ஒரு நீண்ட நாளா ஒரு நோயில கஷ்டப்படும் தன்மந்திரி வழிபாடு விட்டுக் அந்த காயத்திரியை சொல்லுங்க அந்த தன்மந்திரி காயத்ரி சொல்லிட்டு அந்த மருந்தலை உட்கொள்ளும் பொழுது உங்களுக்கு ரொம்ப பூர்ணமாக குணமாயிடும் இந்த மாதம் செவ்வாய் வியாழ ஞாயிற்றுக்கிழமையில நரசிம்மர் வழிபாடு செய்யும் போது முடிந்தால் ஒரு தடவை வந்து நம்ம இந்த மூணு நரசுமுறையும் நம்ம பறிக்கல் பூவரசங்குப்பம் குப்பம் சிவகரி வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு எப்பொழுதும் வந்து நீங்கள் ஒரு இழிஞ்சங்கனியை இதே மாதிரி தான் வெள்ளி செவ்வாய் நான் ஞாயிறு செவ்வாய் வியாழக்கிழமைகளை கோயிலில் கொடுப்பது ஒரு மஞ்சத்தூள் குங்குமம் பாக்கெட்டோட ஒரு ஒன்பது எலுமிச்சம்மாள் கொடுத்துருங்க இருபத்தேழு உங்கள் சக்திக்கு முடிஞ்ச மாதிரி மூன்று எலுமிச்சம் வச்சு வாங்கிட்டு வந்துடணும் ஒன்று நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கணும் ஒன்று உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கணும் ஒன்று வந்து பூஜாரில் வச்சுருவது இல்லை உங்கள் தொழில் செய்கிற இடங்களில் வைத்துக் கொள்வது உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுவதை வச்சு வாங்கி சாமியின் பாத்தில் வாங்கி வச்சு வாங்கலாம் மற்றவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு தனியாக கொடுத்துடணும் இந்த மாதிரி செய்யும்பொழுது ரொம்ப மிகச்சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் விநாயகருடைய வழிபாடு தடைகள்லாம் இருக்குது அப்படின்னீங்கன்னா முதல்ல விநாயகரை வழிபட்டுதுதான் ஓம் கம் கணபதியை போற்றி அதுக்கு தான் அந்த தோப்பு கர்ணமும் சொல்லிட்டேன் கைத்தலை நிறையனி அப்பமோட அழகு போய் இசையால் இறைவனை வசப்படுத்தி விடலாம் எவ்வளோக்கு எவ்வளோ இறைவனுடைய திருநாமங்களை போடுறீங்களா விநாயகரின் காலி சித்தி மாலை துர்கை கவசம் இதெல்லாம் வந்து பாட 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 துர்கையுடைய வழிபாடு வெள்ளி செவ்வாய் நான் திரும்ப நிறைய இதையே தான் சொல்கிறேன் ஏன்னா ஒரு தடவையாவது உங்களுக்கு வந்து நான் நல்ல ஞாபகம் வந்து அதை பின்பற்றுவீங்கன்னு செவ்வாய் நாலு டு நாள உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண்பிஷ்டி நோய் தொல்லைகள் எதிரியல் தொல்லைகள் எல்லாத்தையுமே போயிடும் சுப காரியங்கள் நடக்கணும்னா வெள்ளிக்கிழமையில் பதினொன்று டு பன்னெண்டு நீங்கள் வந்து வழிபடுங்க மிக அருமையான பலன்களை காணலாம் தீபத்திற்கு அவ்வளோ மூலியமாக இருக்குது கர்மாவை தீர்க்கக்கூடியதே தீபங்கள் தான் தீபங்களை ஏற்றி வழிபடும்போது காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் மூன்றையிலேருந்து நாலரைக்குள்ளே இல்லை ஈவினிங் இருந்து ஆறரைக்குள்ளே இல்லை காலைல ஆறு டு ஏழு அந்த ஓரையிலையோ இல்லை மத்தியானம் வரக்கூடிய ஒன்று டு ரெண்டோ அல்லது இரவில் வரக்கூடிய இட்டு வந்து இந்த டைமில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து முறையாக தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் அடையக்கூடிய பண்ணுக்கு அளவே கிடையாது சிம்மம் ஜனவரி மாதமே மிக சிறப்பாக கர்ஜனை துறையுடன் உலாக வரக்கூடிய காலம் என்ன வந்தாலும் சரி எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி எல்லா சூழலையும் ரொம்ப சிறப்பாக நியூட்ரலாக இருந்து அந்த பக்குவத்தோடு கடக்கக்கூடிய ஆற்றலை ஜனவரி மாசமே நம்ம டிவைன் எனர்ஜியோட பெற்றுக்கொள்ள போகிறோம் யோகா பிரணயாமம் இதெல்லாம் நம்ம வந்து பொழுது வாழ்வில் என்னைக்குமே சிம்மம் மேன்மையை மட்டுமே பெறும்னா அது மிக கிடையாது இந்த படங்கள்லாம் குடுதலின் கோச்சாரர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதம் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு வந்து மிக நற்பலன்கள் விரைந்து எவ்வளோக்கு எவ்வளவு உங்களுடைய செயல்பாடுகளை செலுத்தி சிறப்பான செயல்களை செய்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் உங்களுடைய பிறந்த கிழமை பிறந்த நட்சத்திரம் அதை தாண்டி நான் சொன்ன மாதிரி வியாழன் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளிலோ இல்லை மாத பிறப்பில் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் தரீங்களோ அன்னதானம் தரும்போது எலுமிச்சங்காய் ஊருகாவோட கொடுங்க ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி வேலை வந்து பதினோரு ரூபா இருபத்தோருவா பணம் வைத்து நீங்கள் தரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பாருங்கள் மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காணலாம் அன்னதானம் மட்டும் இல்லை செருப்பு பெட்ஷீட்டு கொடை இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் என்னாலாம் இதெல்லாம் உங்களால் முடியுமோ அதெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் வந்து தரலாம் வண்டி வாகனங்களில் கவனம் இரவு நேர பயணங்களில் கவனம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுக்கணும் அன் டைமில் சாப்பிட்றது செய்யறது இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது ஒரு டைம் பாக்ஸுக்குள்ளே உங்களை இந்த வருட ஆரம்பத்தினுடையதை இது இருக்கும் இல்லையா அந்த ஒரு தீர்மானங்கள்லாம் எடுப்போம் இல்லையா அதுலேயே வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு தீர்மானத்தில் ஒரு டைம் பாக்ஸ்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நியமனங்களையும் ஒரு கட்டமைப்பையும் வடிவமைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கான பாக்கியம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசி செம்ம லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ஜாதகம் பார்த்தர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்து படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எழுதி தரப்படும் எண்ணியல் படி கொட்பறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்